வணக்கம், நான் உங்களுடைய கோச் அப்துல் நபீல். என்னுடைய பல வீடியோக்களில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ், அதாவது டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் ஒரு புனிதமான பிஸ்னஸ் அப்படின்னு நான் சொல்கிறது வழக்கம். அதை கேட்டு ஒரு சகோதரர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. சார், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் எப்படி நீங்கள் புனிதமான பிஸ்னஸ்னு சொல்கிறீங்க அப்படின்னு. சகோதரரே, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் ஒரு புனிதமான பிஸ்னஸ்ன்றதுக்கு 100க்கும் மேலே உதாரணங்களை என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். அதில் ஒரு 2-3 விஷயத்தை நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குன்றது நம்பிக்கையில். அதில் முதல் விஷயம் பாருங்கள், எந்த தொழில் எடுத்துக்கோங்க, எந்த துறை எடுத்துக்கோங்க, மற்றவங்களை அழிச்சாதான் ஒருத்தர் மேலே வர முடியும். சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் உண்மை. பலர் இதை ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் உண்மை. ஒரு ஜாபில் ஒரு ப்ரமோஷன் வேணும்னா ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கிறவங்க போனாதான் அந்த இடத்துக்கு நீங்கள் போக முடியும். அதே மாதிரி தான் ஒரு வேலை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மேலே இருக்கிறவங்க போனால் தான் கீழே இருக்கிறவங்க மேலே வர முடியும். பிஸ்னஸ்ஸு பக்கத்து கடைக்கார போனால் தான் நம்ம டெவலப் ஆக முடியும். இது வழக்கம். ஒருத்தருடைய அழிவில் தான் ஒருத்தருடைய வளர்ச்சி இருக்குது. இது ட்ரெடிஷ்னலான பிஸ்னஸ்லேயும் ஒர்க்லேயும். ஆனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எப்படி தெரியுங்களா? உங்களை நம்பி வர்றவங்களை நீங்கள் சம்பாதிக்க வச்சாதான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். உங்களை நம்பி வர்றவங்களை நீங்கள் கோடீஸ்வரன் ஆக்குனா தான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். உங்களை நம்பி வர்றவங்களை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆக்குனா தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆக்க முடியும். இதுக்கு புனிதமானதுன்னு சொல்லாமல் வேற என்ன நான் சொல்ல